அதான்
அவங்க எதுவும் செய்ய அபிப்பிராயப்பட்டாங்கன்னா அந்த இதை மட்டும் கல் பதிச்சு கொடுக்க சொல்லுங்க.
அதை பண்ண சொல்கிறேன்.
ஆ வாங்கய்யா.
நீ கவர்மெண்ட்டில் பாருங்க.
ம்.
இங்கே வந்து விஜயகாந்த் ஐயா எங்களுக்கு ரூம்பு கட்டி கொடுத்துருக்கு. 6 பொம்பளைங்க தங்குறதுக்கான ரூம்பு கட்டி கொடுத்துருக்கு. அதால் அவருக்கு கோடான கோடி நன்றியும் புகழும். இன்னும் எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்ய வேண்டியது இருக்குய்யா. அவங்க மகன் வந்து எங்களுக்கு இந்த நடைபாதையில் கல் பதிச்சு கொடுக்கணும். அந்த அவங்க கட்டி கொடுத்த கட்டடத்துக்கு முன்னாடி கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, அது கொஞ்சம் நிவர்த்தியாக்கி கொடுக்கணும். உங்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம்.